இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை மும்பையில் உள்ள இந்த குழந்தைகளும் கலைஞர்களும் வரவேற்கின்றனர். ஆனால் போர் நிறுத்தத்தால் ஏற்பட்ட உண்மையான நிம்மதியை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளில் நன்றாக உணர முடிந்தது. இந்திய நிர்வாகத்திற்குட்பட்ட காஷ்மீரின் குப்வாராவில் நான்கு நாட்களுக்கு பிறகு மக்கள் தங்கள் வீடுகளுக்கு வெளியே அமைதியாக அமர முடிந்தது.
जैसे हमने अभी खबरों में।
இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தோம். எல்லை தாண்டிய தாக்குதலால் கடந்த நான்கு முதல் ஐந்து நாட்களாக நாங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம். கிராமம் முழுவதும் பதற்றமாக இருந்தது. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் பகல் நேரத்தில் வீடுகளில் முடங்கியிருந்தனர். துப்பாக்கிச்சூடு காரணமாக இரவில் வெவ்வேறு கிராமங்களுக்கு சென்றனர். போர் நிறுத்தம் ஏற்பட்டதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகு ஜம்முவிலும் பதற்றம் குறைந்து இயல்பு நிலை திரும்பியுள்ளது.
என்னை பொறுத்தவரை இது ஒரு நல்ல முடிவு. இதனால் இங்கு அமைதியும் நல்லிணக்கமும் மீண்டும் நிலைநிறுத்தப்படும். இங்கு சேதம் ஏற்பட்டிருந்தாலும் அல்லது மக்களின் மனதில் அச்சம் ஏற்பட்டிருந்தாலும் இப்போது நிம்மதி பெருமூச்சு விட முடிகிறது. மேலும் இது அரசாங்கத்திற்கும் நல்லது. ஏனென்றால் ஒரு போர் நடந்திருந்தால் நம் நாடு பத்து ஆண்டுகள் பின்னோக்கி சென்றிருக்கும்.
கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஸ்ரீநகரிலும் இயல்பு நிலை திரும்பியுள்ளது. குண்டுவெடிப்பின் எதிரொலியோ அல்லது சைரன்களின் சத்தமோ இல்லை. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ராணுவ மோதலின் போது ஸ்ரீநகரும் குண்டுவீச்சுக்கு இலக்காகியது.
बहुत ही एक अच्छा इनिशिएटिव है।
இது ஒரு நல்ல முயற்சி. ஏனென்றால் கடந்த சில நாட்களாக நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல்கள், ஏவுகணைகள் மற்றும் குண்டுவெடிப்புகள் ஜம்மு Kashmir எல்லையின் இந்த பக்கத்திலும் மறுபக்கத்திலும் உள்ள மக்களின் வாழ்க்கையை கடினமாக்கியுள்ளன.
பாகிஸ்தானின் மிகப்பெரிய நகரமான கராச்சியிலும் பலர் போர் நிறுத்தத்தை வரவேற்றுள்ளனர்.
ये बहुत अच्छी बात है।
இது ஒரு நல்ல விஷயம். போர் ஒருபோதும் பிரச்சினைக்கு தீர்வாகாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இறுதியில் எல்லாம் பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட வேண்டும்.
இருப்பினும் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் போர் நிறுத்தத்தை தங்கள் இராணுவத்திற்கு கிடைத்த வெற்றியாக பலர் கொண்டாடுகின்றனர். போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த சுமார் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு இரு நாடுகளும் மீண்டும் ஒருவரையொருவர் தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டின. ஆனால் மறுநாள் காலையில் நிலைமை அமைதியானாலும் எதிர்காலம் குறித்த பதற்றம் இங்கு நீடிக்கவே செய்கிறது.